ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய ஆன்சர் கீ வெளியானதிலிருந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் இருந்தால் எங்களை அழைப்பார்கள், லிஸ்ட்டில் எங்களோட பேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய ஆசிரியர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எஸ்ஜிடியோட ஃபைனல், அதாவது டென்டேட்டிவ் ஃபைனல் ஆன்சர் கீ வெளியானதிலிருந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போது வந்து அழைக்கப்படுவார்கள்னு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா நமக்கு இன்னொரு ப்ராசஸ் இருக்குது, ரிசல்ட் வர வேண்டியது. ரிசல்ட் வந்து எப்போது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஏப்ரல் மாதத்தில் இறுதிக்குள்ளாக உங்களுக்கு எஸ்ஜிடியினுடைய ரிசல்ட் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த ஆன்சர் கீ வெளியானதிலிருந்து அதை வைத்து நிறைய பேர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு யாரெல்லாம் அழைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு ரேஷியோ அடிப்படையில் தான் கூடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1:1.25 அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் தான் கூப்பிட போகிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அந்த போஸ்டிங்க்கு கூப்பிட்ற நபர் வந்து சர்டிஃபிகேட் சரியாக இல்லாமல் இருக்கலாம், அல்லது ஏதாவது கொண்டு வராமல் இருக்கலாம். அந்த காரணங்களுக்காக அவங்க ரிஜெக்ட் பண்ணப்படுவாங்க. அதனால் அந்த ஒரு நபரையே நம்ம நம்பியிருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு போஸ்டிங்க்கு 2 பேரையோ இல்லை 3 பேரையோ அந்த ரேஷியோ அடிப்படையில் கூப்பிட்றது. அந்த வகையில் 1:1.25 அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் அந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு எஸ்டிடிக்கு வந்து கூப்பிட போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 85 எபோவ் மதிப்பெண்கள் இருந்துச்சுன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் 85 கட்டவுக்கு மேலே இருந்தாலுமே கன்ஃபார்ம் நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் பேர் வரும், நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால் எதையுமே இப்போ கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. நம்ம ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.